ஒரு சிறுவன் பள்ளிக்கூடத்தில் தினமும் சுமையாக இருந்தான். வகுப்பில் பேச மாட்டான். கவனம் செலுத்த மாட்டான். ஆசிரியர்கள் இவனால் படிக்க முடியாது என்று முடிவு செய்தார்கள். ஒரு நாள் ஆசிரியர் அவனிடம் ஒரு மூடிய கடிதம் கொடுத்து, உங்கள் அம்மாவிடம் மட்டும் கொடுங்கள் என்றார். அவன் வீட்டிற்கு ஓடி சென்று அம்மாவிடம் அந்தக் கடிதத்தை கொடுத்தான். அம்மா படித்ததும் கண்களில் கண்ணீர். ஆனால் மெதுவாகச் சிரித்தபடி சொன்னார், மகனே, ஆசிரியர் சொல்கிறார், நீ மிகவும் புத்திசாலி. இந்த பள்ளியில் கற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டில்தான் படிக்கணுமாம். அம்மா அவனுக்கு வீட்டிலேயே பாடங்களை கற்றுத்தந்தார். அவனது கண்களில் ஒளி வளர்ந்தது. அவனது எண்ணங்களில் கனவுகள் வளர்ந்தன. வயது கடந்தாலும் அவன் விடாத முயற்சியோடு கண்டுபிடிப்புகள் செய்தான். ஒவ்வொரு தோல்வியும் அவனை வெற்றிக்கு அருகில் அழைத்தது. ஒரு நாள் பழைய பெட்டியில் ஒரு கடிதம் கிடைத்தது. அதே ஆசிரியர் எழுதிய கடிதம். அவன் அதை படித்ததும் உடைந்து போனான். அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது, உங்கள் மகன் ஒரு பைத்தியக்காரன். அவனை பள்ளியில் வைத்திருக்க முடியாது. தயவு செய்து எங்கும் படிக்க வைக்காதீர்கள். அவன் அதை படித்தவுடன் அம்மாவின் புகைப்படத்தை பார்த்து சத்தமின்றி அழுதான். அவளின் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் தன் வாழ்வையே மாற்றியதென உணர்ந்தான். அந்த சிறுவன் பின்னாளில் தொலைபேசியை கண்டுபிடித்தான். உலகத்தையே ஒரே சத்தத்தில் இணைத்தவர். ஒரு ஆசிரியரின் கடிதம், ஒரு தாயின் நம்பிக்கை, ஒரு சிறுவனை Alexander Graham Bell ஆக்கியது. நீங்களும் நம்புங்கள், செயல்படுங்கள், வெற்றியடையுங்கள். இந்த கதையால் உங்களுக்கு உந்துதல் கிடைத்ததா? அப்படியானால் லைக் பண்ணுங்க, உங்கள் எண்ணங்களை சொல்லுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி டேர் டூ இன் அடுத்த வீடியோவை எதிர்பாருங்க.